சோழர்களின் இராணுவ அமைப்பானது இந்தியாவின் பண்டைய போர் மரபான சதுரங்க பலம், சதுரங்க சேனைகள் என்ற அமைப்பை அடிப்படையாக கொண்டது. இந்த நான்கு பிரிவுகளே சோழ பேரரசின் வெற்றிகளுக்கும் ஆசிய பரப்பில் அவர்களின் ஆதிக்கம் நிலைப்பதற்கும் முதுகெலும்பாக விளங்கின. சதுரங்க பலம் என்பது ஒரு இராணுவத்தை நான்கு முக்கிய பிரிவுகளாக பிரிப்பதாகும். அவை: 1. காலாட்படை, பதாதி. முதுகெலும்பு. இதுவே சோழர் படையின் மிக முக்கியமான மற்றும் எண்ணிக்கையில் பெரிய பிரிவாகும். பயிற்சி. காலாட்படை வீரர்கள் நீண்ட தூரம் விரைவாகச் செல்லக்கூடியதாகவும் மிக கடுமையான போர்களை சமாளிக்கும் திறமையுடனும் பயிற்சி அளிக்கப்பட்டன. படைப்பிரிவுகள். காலாட்படையில் பல சிறப்பு பிரிவுகள் இருந்தன. அவை கல்வெட்டுகளில் தனிப்பெயர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக, வேளைக்கார படை என்பது மன்னருக்காக உயிர் தியாகம் செய்ய துணிந்த ஒரு சிறப்பு பிரிவு. ஆயுதங்கள். வில், அம்பு, வாள், வேல் மற்றும் கேடயங்கள் இவர்களின் பிரதான ஆயுதங்களாக இருந்தன. 2. யானைப்படை, கஜம். போரின் சக்தி. யானைப்படை சோழர்களின் வலிமையான சக்தியாக இருந்தது. யானைகள் எதிரிகளை சிதறடிக்கவும், கோட்டை கதவுகளை உடைக்கவும், தளபதிகள் போர்க்களத்தை மேற்பார்வையிடவும் பயன்படுத்தப்பட்டன. பயிற்சி. யானைகள் போருக்காக தீவிரமாக பயிற்சி அளிக்கப்பட்டு, போரின் போது கவசங்களால் பாதுகாக்கப்பட்டன. எண்ணிக்கை. சீன பயணி ஒருவர் சோழ பேரரசில் சுமார் 60,000 போர் யானைகள் இருந்ததாக குறிப்பிடுவது இதன் பிரமாண்டத்தை காட்டுகிறது. சிறப்பு பிரிவு. குஞ்சரமல்லர் என்று அழைக்கப்பட்ட வீரர்கள் யானைப்படையில் சேவை செய்தனர். 3. குதிரைப்படை, துரகம். வேகம். குதிரைப்படை விரைவான தாக்குதல்களுக்கும் எதிரிகளின் அணிவகுப்பை சிதைப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டது. இறக்குமதி. சோழ நாடு குதிரை வளர்ப்பில் சிறந்து விளங்கவில்லை. எனவே தரமான குதிரைகள் அரேபியா, பாரசீகம் போன்ற வெளிநாடுகளிலிருந்து அதிக விலை கொடுத்து இறக்குமதி செய்யப்பட்டன. கடற்படைக்கு இணைப்பு. போர்க் குதிரைகளை கடல் கடந்த பகுதிகளுக்கு கொண்டு செல்ல சோழர்களின் கடற்படை உதவியது. 4. தேர்ப்பு படை, ரதம். பயன்பாடு. சங்க காலத்தில் தேர் முக்கியமான பிரிவாக இருந்தாலும், பிற்கால சோழ பேரரசு காலத்தில் தேர்ப்படையின் பயன்பாடு சற்று குறைந்தே காணப்பட்டது. முக்கியத்துவம். ஆயினும் இது பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் போர்க்களத்தில் முக்கியமான தலைவர்களின் போக்குவரத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டது. கடற்படை பயணம் மைனஸ் அட்மிரல்டி மைனஸ் சதுரங்கத்திற்கு அப்பாற்பட்ட சக்தி. சதுரங்க பலம் நான்கு பிரிவுகளை கொண்டிருந்தாலும் சோழ பேரரசின் உண்மையான தனிச்சிறப்பு அதன் வலிமையான கடற்படையே ஆகும். கடலாதிக்கம். ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இந்த கடற்படையை பயன்படுத்தி இலங்கை, மாலத்தீவுகள் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள ஸ்ரீவிஜய பேரரசு, மலேசியா, இந்தோனேசியா வரை படையெடுத்தனர். சோழ ஏரி. வங்காள விரிகுடா கடற்பரப்பு முழுவதும் சோழர்களின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் அது சோழ ஏரி, சோழா லேக் என்று அழைக்கப்பட்டது. கப்பல்கள். இவர்கள் பெரிய போர்க்கப்பல்கள், கொலண்டியா, சரக்கு கப்பல்கள் மற்றும் சிறிய படகுகள், கட்டுமரம் என பல்வேறு வகையான கப்பல்களை பயன்படுத்தினர். சோழர்களின் இந்த ஒருங்கிணைந்த இராணுவமும் உலகின் முதல் கடற்படை வல்லமைகளில் ஒன்றாக திகழ்ந்த அவர்களின் கடற்படையும் தான் அவர்களை ஒரு மாபெரும் பேரரசாக நிலைநிறுத்தியது.